சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.
சிவாய நம, சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த அன்னதான திட்டத்தை சிறப்பாக நாம் நடத்துவதற்கு நமக்கு எல்லையற்ற கருணையாளனான இறைவனே அதற்கு நமக்கு அருள் செய்கிறார். இந்த அன்னதான திட்டம் சிறப்பாக நடப்பதற்கு நமக்கு இறைவன் அருள் மட்டுமின்றி கருணை உள்ளங்கள் அதற்கு நிதி கொடுத்து நன்கொடை கொடுத்து நமக்கு உதவுறாங்க. அவர்கள் எல்லோருக்கும் நாம் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக் கொள்கிறோம். நமக்கு உதவி வரக்கூடிய எல்லா அன்பர்களுடைய வீட்டிலும் மகிழ்ச்சி பொங்கணும், ஆனந்தம் பொங்கணும், அவர்கள் இல்லங்களெல்லாம் வளம் பெருகணும், அவர்கள் நடத்தும் தொழில்கள் நல்லா இருக்கணும், அவர்கள் பூரண ஆரோக்கியம் பெற்று மேலும் மேலும் இதை தொடர்ந்து இந்த தொண்டை தொடர்ந்து செய்யணும் என்று இறைவனிடம் நாம பிரார்த்தனை செய்து கொள்ளுவோம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி,
தென்னாட்டுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகாம்பரநாதர் மலரடி போற்றி,
ஏகாம்பரநாதர் மலரடி போற்றி,
ராமநாத சுவாமி திருவடிகள் போற்றி.
ராமநாதர் சுவாமி திருவடி போற்றி.
நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. ஆனதேது நீயதேது நடுவில் நின்றதேதடா, போனதேது புருவதேது போரிடும் குலாமரே. ஆனதேது அழிவதேது அப்புறத்தில் அப்புறம், ஈனதேது ராம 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 வென்ற நாமமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகாள் அஞ்செழுத்தில் ஓரெழுத்து அறிந்து கூற வல்லிரே. அஞ்சல் அஞ்சல் என்று நாத நம்பலத்தில் ஆடுமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. இடது கண்கள் சந்திரன், வலது கண்கள் சூரியன், இடக்கை சங்கு சக்கரம், வலக்கை சூழமான் மழு, எடுத்த பாத நீழ்முடி என் திசைக்கும் அப்புறம், உடல் கலந்து நின்ற மாயம் யாவர் காண வல்லரே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் உருவுமல்ல வெளியுமல்ல ஒன்றை மேவி நின்றதல்ல மருவுமல்ல காதமல்ல மற்றதல்ல அற்றதல்ல பெரியதல்ல சிறியதல்ல போகுமாவிதானுமல்ல அரியதாகி நின்ற நேர்மையாவர் காணவல்லரே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்தடுக்குவார், வெண்கலம் கவிழ்ந்த போது வேடும் என்று வேணுவார், நம் கலம் கவிழ்ந்த போது நாரும் என்று போடுவார், என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசரே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. ஆனவஞ்செழுத்துளே அண்டமும் அகண்டமும் ஆனவஞ்செழுத்துளே ஆதியான மூவரும் ஆனவஞ்செழுத்துளே அகாரமும் மகா.